ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தில் மறை ஓலும் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. குருபிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரகா குரு சசசத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நம. குரவே சர்வலோகநாம் விசேபரவினாம் நிதியேஸ்வர வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியே நமக. வணக்கம். நான் பொன் லோகநாதன் ஜோதிடர், குடும்பத்திலிருந்து பேசுகிறேன். நாம் இன்றைய தினம் எதை பற்றி பார்க்கலாம்னா, ஒருத்தருக்கு அதிகமான கடன் தொல்லை ஏற்பட்டு அதனால் அவதிப்படுகிறார் அல்லது உடல்நலக் குறைவால் அவதிப்படுகிறார் அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த பதிவு ஒரு நல்ல பதிவாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இது. இது ஒரு உப்பு வச்சு பரிகாரம் தான். அதாவது ஒரு எந்த ஒரு இதுக்கும் நம்ம வந்து உப்பு பயன்படுத்தும் போது எதையுமே அது வந்து உப்புக்கு வந்து ஒரு தெய்வீக சக்தி உண்டு. உப்பு வந்து மகாலட்சுமிக்கு மகாலட்சுமின்னு சொல்லுவாங்க உப்பை. அதனால தான் உப்பை வந்து காலில் மிதிக்கக்கூடாது, அதை வந்து இறைக்கக்கூடாது அப்படிலாம் சொல்லுவாங்க. அதனால் உப்புக்கு வந்து மகாலட்சுமி அம்சம் இருக்கிறதுனால அந்த உப்பை நாம் பயன்படுத்தும் போது நமக்கு வந்து அந்த முழுமையாக அது வந்து நமக்கு ஒரு ஈர்ப்பு சக்தியை உருவாக்கி நம்மளுக்கு பணம் பணப்பற்றாக்குறையை தீர்த்து அதன் மூலம் நம்மளுக்கு வந்து இந்த கடன் பிரச்சனைகளை அடையிறதுக்கும் அது உதவியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நம்ம இந்த பதிவை கொடுக்குறோம். முக்கியமாக கடனுக்காக தான் இந்த பதிவை கொடுக்குறோம். அந்த வகையில் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இதை எப்படி பண்ணணும் இந்த பரிகாரத்தை அப்படின்னா, நாம் வந்து ஒரு அதாவது காலையில் அதிகாலை நேரமே, அதாவது அஞ்சு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே, அதிகமாக நாலரை மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளேன்னு வச்சுக்கோங்க. அந்த டைமுக்குள்ளே மேக்ஸிமம் கொஞ்சம் ஒரு அஞ்சு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே அந்த டைமை எடுத்துக்கிட்டு அந்த நேரத்தில் நாம் நல்லா முடிஞ்ச குளிச்சுட்டு, அதாவது குளிச்சுட்டு நல்லா வந்து ஒரு ரெண்டு கையிலையும் உப்பு ஒரு முடி ஓரளவு எடுத்துக்கிட்டு அதை வந்து நம்ம ரெண்டு கையிலையும் சமணம் போட்டு அந்த கிழக்கு முன்னே அமர்ந்து அது தொடை மேலே வச்சு, அல்லது வடக்கு முன்னே அல்லது கிழக்கு முன்னே அமர்ந்து தொடை மேலே கை வச்சு ரெண்டையும் நான் தொடையில் கை வச்சு அதை அந்த உப்பை வச்சு அந்த உப்பை மூடி வச்சுக்கணும். மூடி வச்சுக்கிட்டு நாம் மனப்பூர்வமாக நம்மளுடைய விநாயகரை வணங்கி, குலதெய்வத்தை வணங்கி, அதுக்கு பிறகு மகாலட்சுமியை வணங்கி மனப்பூர்வமாக எனக்கு இந்த கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னு அப்படின்னு கண்ணீர் மல்க இறைவனை அந்த மாதிரி ஒரு மனப்பூர்வமாக வேண்டி கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு ஒரு இருபது நிமிடம் அப்படியே அமர்ந்து வேண்டிக்கிட்டு பிறகு வந்து அந்த உப்பை வந்து நம்ம ஒன்றா ஓடுற தண்ணியில் போடலாம், பக்கத்தில் இருந்தால் போடலாம், இல்லைன்னா வந்து சிங்க்லேயே அந்த கழுவி விட்டுட்டு அந்த கையை நல்லா இது பண்ணிக்கிட்டு நாம் வந்து போயிட்டு மீண்டும் அந்த விடியற் காலையில் கரெக்டாக அந்த விடியிற ஓரத்தில் போய் ஆறு அதாவது ஒரு ஆறு மணி சுமாருக்கு வந்து நாம் நம்ம சூரியனையும் வணங்கிட்டு வீட்லேயே ஒரு அதுக்கு முன்னாடி ஒரு விளக்கு ஏற்றி வச்சுட்டு வீட்டில் வந்து நம்ம சாமி படத்துக்கு முன்னாடி விளக்கேற்றி வச்சுட்டு சூரியனையும் வணங்கிட்டு வணங்கிட்டு வந்து வணங்கிட்டோம்னா நமக்கு வந்து அந்த கடன் பிரச்சனை ஒரு அது எவ்வளோ பெரிய கடன் பிரச்சனையாக இருந்தாலும் ஒரு நாற்பத்தி எட்டு வாரத்தில் அந்த கடன் பிரச்சனை கண்டிப்பாக தீர்ந்துடும். இதை வந்து எப்போ செய்யணும் அப்படிங்கிறதுல ஒரு குழப்பம் இருக்கலாம். அதற்காக ஒவ்வொரு லக்கணம் வாரியாக நம்ம இதை சொல்ல போகிறோம். அந்த வகையில் பார்த்திங்கன்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு மேச லக்கணம் எடுத்துக்கிட்டிங்கன்னா, அதாவது சனிக்கிழமை இரவு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை, அதாவது விடிஞ்சால் ஞாயிற்றுக்கிழமை அந்த மாதிரி. அதுக்கு மேச மேச லக்னத்தில் பிறந்தவருக்கு, ராசி இல்லை லக்னம், மேச லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சனிக்கிழமை அந்த இரவு, அந்த இரவு முடிகிற நேரத்தில் ஞாயிற்றுக்கிழமை, அடுத்த நாள் விடிஞ்சால் ஞாயிற்றுக்கிழமை, அந்த நேரத்தில் தான் இது செய்யணும். அதே மாதிரி ரிஷபத்துக்கு வந்து செவ்வாய் இரவு புதன்கிழமை அதிகாலை நேரம் விடிஞ்சால் புதன்கிழமை அந்த மாதிரி. மிதுனத்துக்கு வந்து வியாழன் இரவு வெள்ளி அதிகாலை, வெள்ளி விடிந்தால் வெள்ளிக்கிழமை அந்த மாதிரி. கடகத்துக்கு வந்து திங்கள் இரவு செவ்வாய்க்கிழமை அதிகாலை, அதாவது விடிஞ்சால் அன்றைக்கி செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிற மாதிரி. சிம்மம் வந்து புதன்கிழமை இரவு வியாழக்கிழமை அதிகாலை, அன்றைக்கி விடிந்தால் அதி வியாழன் அப்படிங்கிற மாதிரி. கன்னிக்கு மட்டும் என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து ஞாயிற்றுக்கிழமை இரவு திங்கக்கிழமை அதிகாலை அப்படின்னு வச்சுக்கணும். விடிஞ்சால் திங்கக்கிழமை அந்த மாதிரி பண்ணிக்கணும். துலாத்துக்கு வந்து வெள்ளிக்கிழமை இரவு சனிக்கிழமை அதிகாலை அந்த மாதிரி. விருச்சிகத்துக்கு வந்து புதன் இரவு வியாழன் அதிகாலை, விடிந்தால் விதன் வியாழக்கிழமை. தனுசுக்கு வந்து திங்கக்கிழமை இரவு செவ்வாய் அதிகாலை, விடிந்தால் செவ்வாய்க்கிழமை. மகரத்துக்கு வந்து வியாழன் இரவு வெள்ளி அதிகாலை, விடிந்தால் வெள்ளிக்கிழமை. கும்பத்துக்கு வந்து செவ்வாய் இரவு புதன் அதிகாலை, விடிந்தால் புதன்கிழமை. மீனத்துக்கு வந்து ஞாயிறு இரவு திங்கள் அதிகாலை. இந்த மாதிரியான டைமில் நாம் இதை பண்ணிட்டு வரும்போது, அதாவது இந்த பிரம்ம முகூர்த்த நேரம்னு சொல்லக்கூடிய அந்த நேரத்தில் இந்த வேண்டுதலை வைத்து நம்ம செய்யும்போது என்ன ஆகும்னா, நமக்கு அந்த இரவு விடிந்து விடிந்ததும் அந்த பொழுது பிறக்கிற மாதிரி நமக்கு அந்த கடன் பிரச்சனை தீர்ந்து நம்ம வந்து ஒரு விடிவு பெறுவோம் அப்படிங்கிறது தான் இதனுடைய சூட்சமம். எனவே வந்து நம்மளுடைய மக்கள் அனைவரும் இதை நான் பயன்படுத்தி கொண்டு உங்களுடைய வாழ்வில் அந்த கடன் பிரச்சனையை தீர்த்து மன நிம்மதியும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் பெற்று வாழ்வாங்கு வாழணும்னு நானும் உங்களுக்காக இறைவனை பிரார்த்தித்து கொண்டு மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.